புற்றுநோய், அதாவது கேன்சரும் ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. ஒரு சிலருக்கு மருத்துவமனையிலேயே அறுவை சிகிச்சை மூலியமாகவும் இங்கிலீஷ் மருந்து மூலியமாகவும் குணப்படுத்திடுறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு இதுக்கு மேலே எங்களால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் கைவிரிச்சிடுறாங்க. அப்படி மருத்துவர்களால் கைவிடப்பட்ட பல கேன்சர் நோயாளிகளை கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த 75 வயதான ஸ்ரீ நரசிபுர சுப்பைய நாராயணமூர்த்தி அப்படிங்கிறவர் முற்றிலும் நாட்டு வைத்திய முறையில் குணப்படுத்தியிருக்காரு. இவர் இந்த மருந்தை முழுக்க முழுக்க நாட்டு மருத்துவ முறையில் தயாரிக்கிறாரு. இந்த மருந்து தயாரிக்க தேவைப்படுகிற மூலிகைகள் அனைத்தையும் தன்னோட தோட்டத்திலேயே விளைவிக்கிறாரு. இவருடைய ஆசிரமம் கர்நாடகத்தில் உள்ள நரசிபுரா அப்படிங்கிற ஒரு ஊர்ல அமைஞ்சிருக்கு.
கர்நாடகா தானே அவர் வீடு.
அந்த இடத்துக்கு எப்படி போகணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில இருந்து போறவங்க முதல்ல பெங்களூர் போயிடணும். பெங்களூர்ல இருந்து 250 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க சிவமோகா அப்படிங்கிற இடத்துக்கு போகணும். சிமோகாவில இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க அனந்தபுரம் அப்படிங்கிற இடத்துக்கு போகணும். அனந்தபுராவில இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் நரசிபுரா இருக்கு. நரசிபுராவுக்கு அனந்தபுராவில இருந்து போறதுக்கு ஆட்டோ வசதிகள் நிறைய இருக்கு. இந்த மருந்து எந்தெந்த நாட்கள்ல தராங்கன்னா, ஒரு வாரத்துல 4 நாட்கள் தராங்க. திங்கள், வியாழன், சனி, ஞாயிறு. திங்கள் மற்றும் சனி ஆகிய 2 நாட்களும் மதியம் 2 மணிக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. வியாழன், ஞாயிறு ஆகிய 2 நாட்களும் முழு நாட்களும் கொடுக்குறாங்க. திங்கள், சனி ஆகிய நாட்கள்ல 350 பேருக்கும், வியாழன், ஞாயிறு ஆகிய நாட்கள்ல 1500 பேருக்கும் டோக்கன் வழங்கப்படுது. இந்த டோக்கன் வாங்குறதுக்கு மக்கள் அனைவரும் ஒரு நாள் முன்னாடியே வந்து வெயில், மழை அப்படின்னு கூட பார்க்காம காத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் இந்த மருந்துக்கு தட்சணையா 500 ரூபாய்க்கும் குறைவாகவே வாங்குறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இங்க வர மக்கள் அனைவரும் நம்பிக்கையா வராங்க. கிட்டத்தட்ட இங்க வரதுல 90% மேலானவங்க சரியாகிறதா சொல்றாங்க. இவர் எந்த வகையான கேன்சரா இருந்தாலும் அதுக்கு தகுந்தபடி மருந்து கொடுத்து அதை குணப்படுத்துறாரு. புற்றுநோய் எப்படிப்பட்ட கட்டத்துல இருந்தாலும் இவர் கொடுக்கிற மருந்துனால அது குணமாயிருது அப்படின்னு சொல்றாங்க. இவர் புற்றுநோய்க்கு மட்டுமல்ல, மூட்டு வலி, சர்க்கரை வியாதி போன்ற மற்ற பிரச்சனைகளுக்கும் மருந்து கொடுக்கிறாரு. இவரோட புகழ் உலக அளவுல பரவி வெளிநாட்டுல இருந்தும் கூட இவர்கிட்ட மருந்து வாங்குறதுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. புற்றுநோயால அவதிப்பட்டுட்டு இருக்கிற மக்களுக்கு கண்டிப்பா இது ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த வீடியோ யாருக்காவது உபயோகப்படும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.